Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் புகழ்பெற்ற நிருத்ய சங்கீத நிபுணா பட்டம் ஸ்ரீ ரோஹித் பட் உப்பூருக்கு வழங்கப்பட்டது. கோவையை சேர்ந்த பரதநாட்டிய குழுக்களில் ஒன்றான ஸ்ரீ நாட்டிய நிகேதன் தனது வருடாந்திர நடன விழாவான நிருத்ய சந்தியாவின் இருபத்தி ஐந்தாவது பதிப்பை பெருமையுடன் கொண்டாடுகிறது. ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் வகையில் இவ்விழா நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு தேதிகளில் மாருதி கான சபாவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளில் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் கோவை விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஸ்ரீ நாட்டிய நிகேதன் குழுவின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் ஸ்ரீமதி மிருதுளா ராய் அவர்களின் தலைமையில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் நிருத்ய சந்தியா பரதநாட்டியத்தின் வளமான பாரம்பரியத்தை வெளிப்படுத்தி வருகிறது. மேலும் இளம் நடன கலைஞர்கள் தங்கள் கலையை நம்பிக்கை, பக்தி மற்றும் நேர்த்தியுடன் வழங்க ஒரு புகழ்பெற்ற தளத்தை வழங்கியுள்ளது. இந்த வெள்ளி விழா ஆண்டு நடனத்தை ஒரு தெய்வீக மற்றும் கலாச்சார வெளிப்பாடாக கொண்டாடும் வகையில் திறமையான கலைஞர்களின் வசீகரிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
கரவொலியோடு மேடை கலைக்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்று அவர் இந்த பெருமைக்குரிய மதி போல் தேயாது உன் மதி, நீ பாடும் பண்களில் உச்சரிக்கிறது. எளிய தோற்றம், இசையின் சீற்றம், எமை வருடும் காற்றும் உன் புகழை பறைசாற்றும். இன்று முதல் நீ நித்திய சங்கீத நிபுணா என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய். உங்களின் அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அவர்களுக்கு பொன்னாடை ரமா வைத்தியநாதன் வழங்கி இன்று முதல் ரோஹித் பட் உப்பூர் அவர்கள் நிருத்திய சங்கீத நிபுணா என்று அழைக்கப்படுவார். வெற்றி பயணம் தொடர ஸ்ரீ நாட்டிய நிகேதன் நித்திய சந்தியா வெள்ளி விழா சார்பில் ரசிகர்களின் சார்பில் கரவொலியோடு வாழ்த்துகிறோம்.